Hi குட்டீஸ், welcome back to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது விலங்குகள். உலகத்திலேயே சில உயிரினங்கள் தனித்துவ நினைவு திறனால் சிறப்பு பெற்றிருக்கு. அது எந்தெந்த உயிரினம் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. First dolphin. நல்ல நினைவு சக்தி உள்ள உயிரினம் அப்படின்னா இதுதாங்க. இது தனித்துவமான ஒளி சமிக்ஞை வழியாக பிற டால்ஃபின்களை அடையாளம் கண்டு தொடர்பு கொள்ளும் திறன் மிக்கது இது. பல ஆண்டுகளுக்கு பிறகும் அதை நினைவில் வச்சிருக்கும் இந்த டால்ஃபின். ஒரு ஆய்வில் 20 ஆண்டுக்கு முன்னாடி சந்தித்த ஒன்றை கூட நினைவில் வைத்திருக்கும் திறன் பெற்றுள்ளதாக கண்டறியப்பட்டுள்ளது. யானை. காடுகளில் வாழும் பெரிய உயிரினம் யானை. செல்லும் இடம், நீர் ஆதாரம் மற்றும் கூட்டத்தில் பிற யானைகளையும் நினைவில் வைத்திருக்கும் அபார திறன் உடையது இந்த யானை. பல ஆண்டுகளுக்கு முன் பயணம் செய்த பாதையை கூட மறக்காது. இறந்த யானையின் எலும்புகளை பல ஆண்டுகளுக்கு பின்னும் அடையாளம் கண்டு உணர்ச்சியை வெளிப்படுத்தியதாக பதிவு செய்துள்ளனர் விஞ்ஞானிகள். யானையை பற்றின வீடியோ நான் முதல்லயே உங்களுக்கு போட்டிருக்கேன். அதை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வைக்கிறேன், எல்லோரும் போய் செக் பண்ணி பாருங்கள். சிம்பன்சி. உயிரின பரிணாம சூழலில் மனிதர்களுக்கு மிக நெருக்கமானதாக இருக்கிறது சிம்பன்சி தான். எண்கள், பொருட்கள், முகங்களை நினைவில் வைத்திருக்கும் திறன் மிக்கது இந்த சிம்பன்சி. மனிதனை விட வேகமாக எண்களை நினைவுபடுத்தும் ஆற்றல் உடையதாக ஒரு ஆய்வில் கண்டறியப்பட்டிருக்கு. காகம். முகங்களை அடையாளம் காணும் திறனுள்ள அபூர்வ பறவை இனம். தீங்கு செய்த மனிதனை நினைவில் வைத்து தவிர்க்கும் வழக்கம் இதனிடம் உள்ளது. சிக்கலான பிரச்சனையை தீர்க்க ஞாபக சக்தியை காகம் பயன்படுத்துவதாக கண்டறியப்பட்டுள்ளது. ஆக்டோபஸ். கடல் உயிரினங்களில் மிகவும் புத்திசாலித்தனமானதும் சிக்கலான புதிர்களை தீர்க்கவும் சூழலை கணித்து நினைவில் பதித்து வாழும் திறன் உடையது. உணவு கொடுத்தவரை அடையாளம் கண்டு கொண்டது ஒரு ஆக்டோபஸ். பிடிக்காதவர் மீது தண்ணீரை பீச்சி அடித்து உணர்வை வெளிப்படுத்தியது மற்றொன்று. இது போன்ற சம்பவங்களை பதிவு செய்துள்ளனர் விஞ்ஞானிகள். ஒவ்வொரு உயிரினமும் தனித்துவம் வாய்ந்த சூழலில் ஞாபக சக்தியை பயன்படுத்தி வாழ்கிறது. இன்னைக்கு நம்ம பார்த்தது ஒவ்வொரு உயிரினங்களும் எப்படியெல்லாம் ஞாபக சக்தியை வச்சிருக்கு அப்படிங்கிறது தான். நம்மளும் ஞாபக சக்தியோடு வாழலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி share, comment, subscribe to our channel. Thank you for வாட்சிங்.